ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரசியல் பார்வை அப்படிங்கிறது ஆளுக்காள் வந்து மாறுபடும். ஒரே குடும்பத்தில் இருந்தாலுமே கூட அப்பா, பையன், பொண்ணு இந்த மாதிரி மாறுபட்ட கருத்துக்கள் வந்து இருக்கும். அந்த வகையில் கரூரில் நடந்த ஒரு துயர சம்பவம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதற்காக வந்து ரொம்ப மனம் வருந்துறாங்க. இப்போ இந்த சம்பவத்தை வச்சு பலரும் அவங்களுடைய கருத்துக்களை வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணி வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா சத்யராஜ் அவர்களுடைய பொண்ணு வந்து திமுகவில் முக்கிய பொறுப்பில் வந்திருக்காங்க.
உங்கள் தொண்டர்களை பார்த்து பயப்படாதீங்க, தொண்டர்களை வீசாதீங்க. தொண்டர்களை பார்த்து பயப்படுறவர் உண்மையான தலைவர் கிடையாது. தொண்டர்களுக்கு பாதுகாப்பு தர்றவர் தான் உண்மையான தலைவர். மக்களை ஆளணும்னு நினைக்கிறவர் உண்மையான தலைவர் கிடையாது. மக்களுக்காக பல வருஷமாக வாழ்கிறவர் தான் உண்மையான தலைவர்.
அவங்க பார்த்தீங்கன்னா தளபதி vijay வந்து விமர்சனம் பண்ணி, அதாவது வந்து நீதிமன்றம் கேட்ட அந்த ஒரு கேள்விகளை வந்து எழுப்பி, அதாவது தலைவனுக்கான தகுதியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி vijay வந்து விமர்சனம் பண்ணுற மாதிரி அவங்க வந்து பேசியிருந்தாங்க. இன்னொரு புறம் வந்து சத்யராஜ் வந்து பார்த்தீங்கன்னா vijay விமர்சனம் பண்ணுற மாதிரி தான் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டார். அதில் வந்து கரூரில் வந்து உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்தினருக்கு வந்து என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் வந்து தெரிவிச்சுக்கிறேன். தவறு அப்படிங்கிறது தவறி பண்ணுறது, தப்பு அப்படிங்கிறது தெரிஞ்சு செய்கிறது. தவறு செய்தவன் திருந்த திருந்த பார்க்கணும், தப்பு செய்தவன் வருந்தி ஆகணும். சிந்தித்து பார்த்து செய்கையை மாற்று, சிறுசாக இருக்கையிலே திருத்திக்கோ, தப்பு சிறுசாக இருக்கையில் திருத்திக்கோ, தெரிஞ்சும் தெரியாமல் நடந்திருந்தா அது திரும்பவும் வராமல் பார்த்துக்கோ, ச்சே அப்படிங்கிற மாதிரி வந்து தெரிவிச்சிருந்தார். பெயரை வந்து குறிப்பிடலை அப்படின்னாலுமே கூட vijay தான் விமர்சனம் பண்ணுறாரு அப்படிங்கிறது தெளிவாக வந்து தெரியுது. இப்போ அப்பா இந்த மாதிரி வந்து பேச, இன்னொரு புறம் வந்து நம்ம சிபி சத்யராஜ் அவர் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க vijayக்கு சப்போர்ட்டாக வந்திருக்காரு. ஏன்னா vijay வந்து அவர் நடித்த படமான குஷி படத்தில் வந்து ஒரு டைலாக் ஒன்று வந்து சொல்லியிருப்பார். அதில் வந்து என்ன மட்டும் இல்லை, என் இமேஜை கூட உங்களால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி வில்லன்கிட்ட ஸ்க்ரீனில் அவர் வந்து பேசியிருப்பார். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா சிபி சத்யராஜ் வந்து அவர் வந்து ஸ்டோரியாக வந்து போட்டிருப்பார். அதை வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருப்பார். அப்போ வந்து என் இமேஜை கூட ஒன்றும் பண்ண முடியாதுன்னு vijay சொல்கிறத இவர் வந்து சப்போர்ட் பண்ணி vijay உங்களால் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு தளபதி vijayக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா சிபி சத்யராஜ் வந்து போஸ்ட் போட்டிருக்காரு.